வணக்கம் hello thozha.
வணக்கம் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளியா? யாருக்கு தோழர்? நமக்கு எல்லாருக்குன்னா தீபாவளின்றது தமிழரோட பண்பாடு அப்படின்றாங்க, அது தெரியுமா தோழர் உங்களுக்கு?
எல்லாருக்குமே தான் தோழர், எல்லாருக்குமே. அது எங்களுக்கு தெரியாத தோழர். எங்களை பொறுத்தவரை என்னன்னா அன்னைக்கு ஃபுல்லா பட்டாசு வெடிப்போம், அங்க எங்க அடி வாங்குவோம், நாய் எதனா இருந்துச்சுன்னா வயல்ல கட்டி விட்டுட்டு அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணுவோம்.
அடி வாங்க.
அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். ஆமா தோழர், எதுக்கு அது ஏதோ அரக்கரன் ஏதோ சொல்லுவாங்க, எதுக்கு?
ஆமா தோழர், தீபாவளி வந்து எதனால வந்து கொண்டாடப்படுதுன்னா, நரகாசுரன் அப்படின்னு ஒருத்தர், அவரை வந்து கொல்லப்பட்ட நாளை வந்து ஊரே கொண்டாடிச்சான் அப்படின்றது அந்த டே வந்து தீபாவளி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா தோழர், ஆரியம் திராவிடம்.
ஆரியன் திராவிடம் என்ன தோழர் புது வார்த்தைகளா இருக்கு, என்ன இதெல்லாம்?
ஆமா தோழர், ஆரியம்னா ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அவ்வாக்கள், இவங்க பார்த்தா நார்த்ல இருந்து வந்தவங்க.
ம். ஓ.
ஸோ இந்து மதத்துக்கு வந்து கொண்டு வந்து இந்தியா முழுக்க கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட வந்து சேர்த்தாங்க.
ம். ம். ம்.
அதே பார்த்தீங்கன்னா திராவிடர்கள், இந்தியாவுடைய சவுத்து பகுதியில் வாழ்ற மக்கள் வந்து திராவிடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
தமிழர்கள் அவங்களோட வரலாறு காலங்காலமே பார்த்தோன்னா ஆரியம் திராவிடம் இவங்களுக்குள்ள வந்து சண்டை வந்து நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ அந்த நரகாசுரன் நீங்க பார்த்துருப்பீங்க, கருப்பா நல்லா மீசை வச்சுன்னு, முறுக்கு மீசை வச்சுன்னு, நல்லா பல்கா இருப்பாப்புல.
ம்.
அதே அவர் கொன்னவர் பார்த்தோன்னா நல்லா மச மசன்னு நல்லா ஷாம்பு போட்ட மாரி நல்லா வெள்ளையா அந்த மாரி இருக்கும். ஒரு பெல்ட் ஒன்று போட்டிருப்பாப்புல.
ம்.
ஸோ இவங்களோட வரலாறு பார்த்தோன்னா ஆரியர்களை எதிர்த்து திராவிடர்கள் சண்டை போட்ட ஒரு வரலாறு தான் வந்து அதுல வெற்றி பெற்றவங்க தான் வந்து கொண்டாடப்படுது.
ம்.
அப்படின்னு பார்த்தோன்னா நரகாசுரனே நம்ம வந்து தமிழரை தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ ராமர் வரலாறு பற்றி பார்த்துருப்பீங்க.
ம்.
ராவணன், ராமர் வந்து ராவணனை வந்து வதம் செய்தார் போது ராவணன் வந்து இலங்கையில வந்து சாமி வந்து கும்பிடுறாங்க, குலதெய்வ சாமி கும்பிடுறாங்க.
ம்.
ராவணன் வந்து தமிழரோட சாமி, நம்மளோட தாத்தா முப்பாட்டன் அப்படின்றாங்க.
ம்.
அப்படிதான் வந்து வரலாறுல வந்து பேசப்படுது. அப்ப ஆரியர்களால வந்து தமிழர்கள் வந்து கொன்னதால, அதாவது ராவணனை கொன்னதால அதை வந்து செலிப்ரேட் ஒரு நாளாக கூட பார்த்தோன்னா அவங்க வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா நரகாசுரன் பார்த்தோன்னா ஒரு தமிழன் தான் சொல்லணும்னா, ஒரு தமிழனை கொன்னு ஒரு தமிழ்நாட்டு மக்களே வந்து அந்த தலைமுறைக்கிட்டே வந்து தீபாவளியை கொண்டாடுங்க, ஸ்வீட் எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டாட விதமாக தான் தீபாவளியோட கதையை வந்து சொல்லப்படுது.
ம். ம். இது தெரியாம நாங்க தீபாவளி எவ்வளவு கொண்டாடிட்டு இருக்கோம். அது என்ன கதை கூட இப்பதான் தெரியுது, நீங்க சொல்லிதான் நானே தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா, அதுதான். ஸோ இதுதான் பார்த்தோன்னா ஆரியர்களுடைய வெற்றியும் சூழ்ச்சியும் கூட.
ம். ம்.
அதாவது பார்த்தோன்னா இப்போ தீபாவளி பார்த்தா நீங்கள் ஒரு சிம்பிளாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 20-25 வருஷத்துக்கு பின்னாடி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் தீபாவளி செலிப்ரேஷன் பெருசாக இருக்காது.
ம்.
புது ட்ரெஸ் எடுக்கிறது, புது துணி எடுக்கிறது, பட்டாசு வாங்கி வெடிக்கிறது அப்படின்ற கல்ச்சரே பார்த்தோன்னா அந்த வில்லேஜில் எங்கேயுமே இருக்காது, மேக்ஸிமம் வந்து இருக்காது.
ம்.
பொங்கல் பண்டிகை மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணாங்க. அன்றைக்கி தான் புது துணியை வந்து எடுப்பாங்க, அறுவடை நாளாக இருக்கும். அன்னைக்கு தான் வந்து நிறைய சொந்தக்காரர் வருவாங்க வீட்டுக்கு, நிறைய நான்வெஜ் எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த மாரி சில கல்ச்சராக இருக்கும். பொங்கல் என்ற நாள் தான் வந்து தமிழர்கள் வந்து கொண்டாடப்பட்டது. அது காலங்காலமாக வந்து கொண்டாடப்பட்டது. சுமார் ஒரு 20, 25, 30 வருஷத்துக்கு பின்னாடி போய் பார்த்தோன்னா வில்லேஜில் பார்த்தோன்னா எங்கேயுமே பார்த்தோன்னா இந்த தீபாவளி கல்ச்சரே வந்து இருக்காது. இது வந்து பார்த்தோன்னா ஒரு நவீனமான ஒரு கல்ச்சர். இது எப்போ வருதுன்னா நகரத்துக்கு வருது.
ம்.
நகரத்துலேருந்து இப்போ பார்த்தோன்னா இன்றைய காலத்தில் படிப்படியாக பார்த்தோன்னா அது வில்லேஜ் வரைக்கும் போயிடுச்சு. தீபாவளினா பட்டாசு வெடிக்கணும், புது துணி வாங்கணும், ஸ்வீட் சாப்பிடணும். ஆனால் அதுக்கு இருக்கிற ஒரு ஹிஸ்டரி இருக்குல்ல, அதாவது நரகாசுரன் வந்து கொண்டது வந்து ஆரியர் ஒரு சாமி, ஆரியர்கள் சொல்லக்கூடிய அவர்களால் கொல்லப்பட்ட தமிழர்கள் நரகாசுரன் என்பவரை அவரை கொன்னு கொண்டாடுற ஒரு நாளை அது நம்மகிட்டே அந்த கல்ச்சரை வந்து கொண்டு வந்து செலிப்ரேட் பண்ற ஒரு விதம் இருக்குல்ல, அதுதான் தொடர் ஒரு மாதிரி இருக்குது.
ம். நீங்க சொல்றதுபடி பார்த்தா இப்பதான் தீபாவளின்னு ஒண்ணு புதுசா புகுத்துன மாதிரி இருக்குன்னா, அப்பெல்லாம் தீபாவளி கொண்டாடவே மாட்டாங்க. ஆனா பொதுவான ஒரு திருவிழாவா பொங்கலை தான் கொண்டாடுவேன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா. ஒரு 20, 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா தீபாவளி அதெல்லாம் எங்கேயுமே இருக்குது.
ம்.
வில்லேஜில் அந்த மாதிரி கல்ச்சர் இருக்குது.
ம்.
எங்கன்னா ஒருத்தர் தான் பண்ணுவாங்க. யார் செலிப்ரேட் பண்ணாங்கன்னா இந்த அவாக்கள் மட்டும் தான். அவங்க ஏரியாவில் மட்டும் தான் அந்த வெடி சத்தம்லாம் வந்து கேட்கும்.
ம்.
அது படிப்படியே பார்த்தோன்னா ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு கொண்டாடுற மாதிரி அது வந்து ஆயிடுச்சு.
நீங்க இப்படி சொல்றீங்க. எங்க அண்ணாமலை அண்ணா என்ன சொல்றாருன்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பேல இருந்தே தீபாவளி கொண்டாடுற கல்ச்சர் எங்களுக்கு அப்படின்னு.
ம். 2000. ஆமா, அவர் கரெக்டாக தான் சொல்றாப்புல. எப்படி சொல்றாருன்னா, ஆமா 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 ஆமா, அவர் யாரை சொல்றாருன்னா அவாக்கள் தான் சொல்றாரு.
யாரு அவர் நிறைய புக் வேற படிப்பாரு, அவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவாக்கள் வந்து இந்த இந்தியாவுக்குள்ள வந்து 2000 வருஷம் மேல ஆகுது.
ம்.
ஸோ அவங்க வந்து கொண்டாடுற ஒரு கல்ச்சர் தான் வந்து அவர் வந்து சொல்றாங்க, தெளிவாக தான் சொல்றாங்க.
ஓ.
ஸோ 2000 வருஷமா அவாக்கள் கொண்டாடினாங்க.
ம்.
தமிழர்கள் வந்து ஒருபோதும் அந்த கல்ச்சரை வந்து கொண்டாடலை. இன்னைக்கு காலப்போக்கில் வந்து ஏத்துக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அது பழைய வீடியோ தான் தோழர். அவரு பழைய வீடியோல ஒண்ணு பேசியிருக்காரு. ஏன்னா இந்துக்களுக்கு எதிரா வந்து தீபாவளி தான் ஒரு சதி நடக்குது அப்படின்னு ஒரு வீடியோ பேசியிருப்பாரு.
ம். என்ன மாதிரி சதித்தோட? ஐயோ ஐயோ.
அது நீங்க வாங்க வீடியோ பாத்துட்டு வரலாம், உங்களுக்கு தெரியும்.
இந்த மாதிரி நீ பட்டாசு வெடிக்கிறதுனால பொல்யூஷன் வந்துருச்சு, அதனால இந்தியாவோட கலாச்சாரத்தை மொத்தமா அழிச்சிடணும், பட்டாசே வெடிக்கூடாது. 2000 ஆண்டுகளாக பட்டாசு என்பது நம்ம கலாச்சாரத்துல இருக்கு, அதெல்லாம் அழிச்சிடணும். ஒரு என்ஜிஓ.
அதான் தோழர். ஸோ அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளாக வந்து பட்டாசு வெடிக்கிற கல்ச்சர் ஒன்று வந்து இருந்துரு சொல்றாரு.
ம். ம்.
அவர் எந்த புக்கில் படிச்சாருன்னு தெரியல. தமிழர்கள் அந்த மாதிரி யாரும் வந்து கொண்டாடப்படுறதுக்கான வரலாறு இல்லை, சான்று இல்லை. ஆனால் இவர் சொல்றாரு இந்து மதத்துக்கு எதிராக வந்து பெரும் சதி நடக்குது, எங்களை பட்டாசு வெடி.
அதுதான் டவுட்.
ஆமா
தீபாவளிக்கு என்ன சதி நடக்க போகுது?
ஆமா தோழர், பொதுவாக சங்கிகள் வந்து சொல்லுவாங்க, பட்டாசு வெடிக்கிறது எதுக்கு நீங்க நேரங்கள்லாம் போடுறீங்க, இரவு ஆச்சுன்னா 10 மணிக்கு மேலே வெடிக்கூடாது ஏன் நீங்க போடுறீங்க, எங்களுக்கு ஏன் அந்த மாதிரி வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறீங்க, மற்ற மதம் நீங்க கேட்பீங்களா, கேள்வி கேட்பீங்களா, அது ஒரு முஸ்லீம் மதம் வந்து கொண்டாடுறாங்களா, ரம்ஜான் கொண்டாடுறாங்க, அங்கே போய் பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா அதான் தோழர், நம்ம மதத்துல இருக்கிற சில தப்புகள் வந்து மாத்தின்னு உங்களுக்கு மனசு தோணே தோணாது. 10 மணிக்கு மேல பட்டாசு வெடிச்சாங்கன்னா நைட்ல சின்ன குழந்தை படுத்து தூங்குறது இல்ல. ஒரு வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இருக்கும், ஏரியாக்குள்ள வந்து நாய்கள் இருக்கும், பேர்ட்ஸ் இருக்கும், பறவைகள் இருக்கும்.
ம்.
அது தூங்குற நேரத்துல வச்சு அதுக்குனாச்சும் கொஞ்சம் வந்து விடுறது இல்ல. தீபாவளி வருது கொண்டாடுங்க, பட்டாசு வெடிக்கிறீங்க, பாதுகாப்பா பண்ணுங்க.
ம்.
ஆனா மற்றவங்களை நம்ம வந்து பார்க்கணுங்க தோழர்.
விமானம் வந்து நான் தீபாவளி வெடிக்கிறேன்னு வெடிச்சுன்னா அதுக்கு ஒரு காலம் நேரம் கண்டிப்பா தேவைதான். அதுதான் வந்து அரசு வந்து அதை வந்து யோசித்து 10 மணிக்கு மேல நைட் வந்து பட்டாசு வந்து வெடிக்காதீங்க அப்படின்றாங்க. ஏன்னா மற்றவங்க நம்ம பார்க்கணும்ல. ஆனா இவர் என்ன சொல்றாரு, 10 மணிக்கு மேல ஏன் பட்டாசு நாங்கள் வந்து வெடிக்கக்கூடாது அப்படின்ற இந்த பிஜேபி ஆர்எஸ் பண்ண சங்கிகளை பார்த்தோன்னா அவங்க பெரும் கேள்வியா இருக்கு.
ம். ம்.
அப்புறம் அதே மாதிரி பார்த்தோன்னா விநாயகர் சதுர்த்தி வந்தால் எங்களுக்கு ஏன் பெரும் இதை பண்றீங்க, ஒரே கும்பலா போகக்கூடாதுன்றீங்க, மசூதி வழியே போகக்கூடாதுன்றீங்க, வாட்டர்ல கொண்டு போய் நாங்கள் சாமியை போய் கொண்டு போய் உள்ள போட்டால் அதில் வந்து மண் சிலையில செஞ்ச சாமி கொண்டு தான் நீங்கள் எடுத்துட்டு வரணும் அப்படின்றீங்க.
ம். ம்.
ஸோ இந்து மதத்துக்கு மட்டும் எதுக்கு நீங்கள் வந்து வேறு ரூல்ஸ் போடுறீங்க அப்படின்னு இவங்க புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்பாங்க.
ம்.
ஆனால் இவங்க சின்ன சின்ன தப்புகளை வந்து மாற்றிக்கிறான்னு சொன்னால் மாற்றிக்க மாட்டாங்க. அதாவது மண் சிலைகளை ஏன் பண்ண சொல்றாங்கன்னா, அதை கொண்டு போய் கடல்ல போட்டாதான் இல்லை தண்ணியில போட்டாவோ ஒரு ஏரியில போட்டா கூட சீக்கிரம் அந்த மண்ணா மாறும்.
ம்.
நீங்க மண்ணு கொண்டு போயிட்டு ஒரு மக்காத ஒரு பொருளை கொண்டு போட்டீங்கன்னா என்ன ஆகும், அந்த தண்ணி மாசுபடும், அந்த பகுதியை மாசுபடும். தவிர அது மட்டும் இல்லை.
ம்.
ஸோ அப்படியே கடந்து நம்ம இப்படி வருவோம், தீபாவளிக்கு வருவோம். நீங்க பட்டாசு நீங்க வெடிக்கிறீங்க, பட்டாசு வெடிச்சா என்ன ஆகும், அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா.
ஃபுல்லா புகை மூட்டமா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, அதுவே பகல்ல வெடிக்கிற பட்டாசு அப்படிதான் இருக்கு, புகை மூட்டமா இருக்கும்.
விடிய காலைல அப்படியே தான் இருக்கும். அது ஒரு மாதிரி. ம்.
அதனால சில மாநிலங்கள் பார்த்தா இந்தியாவில் பார்த்தோன்னா மூச்சு திணறல் ஏற்படுற சான்சஸ் கூட இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
டெல்லி.
டெல்லியில தான் தோழர் அதிகம். இப்ப அவங்க சொல்றாங்களே இந்த மாதிரி தடைன்னு சொல்லிட்டு, டெல்லியில எல்லாம் இப்ப திணறும் தலைநகரம் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ம் ம் ஹேஷ்டேகே போகுது. ஆமா. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி அந்த போன்ற சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்எஸ் பிஜேபிலாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கால் ஊன்றி இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதவெறியை தூண்டி இருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா தன்னோட இந்து மதத்தோட பவரை காட்டணும், அப்படி கெத்து காட்டணும்னு சொல்லி முஸ்லீம்க்கு எதிராக வந்து நாங்கள் பண்றோம்னு சொல்லி நிறைய பட்டாசு வாங்கி வந்து கொளுத்துறது, பெரிய பெரிய வெடி வெடிச்சு சம பார்த்தே நாங்களாம் யாரும் மாரி காட்டுறது.
ம். ம்.
அப்படி காட்டியே அந்த சிட்டியை வந்து பார்த்தோன்னா மாசுபடுத்துறது. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி கூட பார்த்தோன்னா தொடர் அப்படிதான். விநாயகர் சதுர்த்தி வந்து ஊர்வலம் போறது பார்த்தோன்னா பெரு சிலையை கொண்டு வர்றது, கெத்து பண்றதுக்கு, முஸ்லீம் எதிராக பண்றது ஒரு பெரும் சிலை.
ம்.
சின்ன சிலை கொண்டு போனால் கூட போதும். சாமிக்கு வந்து எந்த சிலைன்னா எனக்கு பெரிய சிலை தான் வேணும் கேட்குதாங்க, அப்படி இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய சிலையை கொண்டு போயிட்டு மசூதி எங்க இருக்கோ அதன் வழியை கொண்டு போயிட்டு அங்கே போயிட்டு மஞ்சள் பொடி வீசுறது, மாவை கொண்டு வந்து சாத்துறது, கலவரம் பண்ணுவாங்க.
பந்தா காட்டுறது. ம்.
இதோட இதுல நிறைய கலவரங்கள் ஏற்படும். ஸோ தனக்குள்ளே இருக்கிற அந்த மத வெறியை வெளி கொண்டு வரதுக்காக அதிகப்படியான பட்டாசுகள் வாங்கி வெடிக்கிறதால தான் டெல்லி போன்ற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாசுபடுறதுக்கான முழுக்க காரணம் தோழர்.
ம். ஆனா தோழர், ஆனா இப்போ நம்ம தமிழ்நாடு இப்ப கரண்ட்ல பார்த்தோம்னா பட்டாசு அவ்வளவு வெடிக்கிறது இல்ல. ஏன்னா இப்ப அவனுங்களுக்கு போர் அடிச்சது தெரிஞ்சிச்சு விட்டுறானுங்க பட்டாசு வெடிக்க.
ம் ம்
அப்ப அந்த சைட்லாம் இப்ப RSS BJP எல்லாம் முழுகி இருக்கிறதால அப்ப பட்டாசு அப்ப அவங்க நிறைய வெடிக்கிறாங்க போல.
ம் ஆமா, அதோட தன்மை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தோழர் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா ஒரு சில வில்லேஜ் பார்த்தோன்னா பட்டாசே வந்து வெடிக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா காரணம் என்ன சொல்றாங்கன்னா அந்த பகுதியில் வந்து நிறைய பேர்ட்ஸ் இருக்கு. இப்போ வேடந்தாங்கல் எடுத்துங்க, வேடந்தாங்கல் பார்த்தோன்னா தீபாவளி செலிப்ரேஷன் இல்லை.
ம். ஆ.
ஏன்னா அங்கே சட்டமும் இருக்கு.
கூடன்குளம்னு நினைக்கிறேன். ம்.
அதே இன்னும் சில வில்லேஜ்லாம் பார்த்தோன்னா மக்களாவே ஒன்று வந்து சொல்றாங்க, எங்கள் பகுதியில் வந்து நிறைய பேர்ட்ஸ் இருக்கு, நிறைய வந்து இது இருக்கு, அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மென்டல் டார்ச்சர் பண்ண மாட்டோம், பட்டாசு வெடிச்சு தான் நாங்கள் தீபாவளி வந்து கொண்டாடணுமா, அந்த மாதிரி பண்ண மாட்டோம்னு சொல்லி நிறைய செய்தியும் வருது.
ம்.
இப்போ நம்ம வந்து பார்ப்போம். காரணம் வந்து அவங்க வந்து இயற்கையை வந்து பார்க்குறாங்க, நேசிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இவங்க பட்டாசு வந்து வெடிக்க மாட்டோம் சொல்றாங்கன்னா அப்போ நீங்க வரலாறு நீங்க ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. இன்கேஸ் annamalai சொல்ற மாதிரி வந்து 2000 வருஷமா பட்டாசு வெடிச்ச ஒரு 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 இதாக இருந்தா, பாரம்பரியமாக இருந்திருந்தா ஏன் அவங்க வந்து பண்ணாமல் இருக்கணும்?
ம். ம்.
இப்போ பண்ணணும் தானே. ஆனால் பண்ணலை. காரணம் வந்து ஒரு 20 25 30 வருஷமா தான் இந்த தீபாவளி போன்ற ஒரு கல்ச்சர் வந்து நகரத்தை வந்து அப்படியே இப்போ தழுவி இப்போ நகர்ந்து வில்லேஜுக்கு வந்து ரீச் ஆயிருக்குது.
எல்லா சுற்றுச்சூழலோட நன்மை தான் நம்ம பார்க்கணும்னா அது தீபாவளின்றத தாண்டி தீப ஒளி. அது நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு விளக்கோ சுடரோ ஏத்தி கூட நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். விளக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால எனக்கும் பிரச்சனை, ரோட்டுக்கும் பிரச்சனை, நாட்டுக்கும் பிரச்சனைன்ற மாதிரி அவ்வளவு வெடி வெடிச்சு அவ்வளவு அவ்வளவு பேரை கஷ்டப்பட்டு தான் நம்ம கொண்டாடணும்னு ஒரு அவசியமும் இல்லை.
ஆமாம், வெடிக்கலாம், வெடிங்க, கம்மியாக வெடிங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து மாடர்ன் உலகத்தில் வரும்போது பல பல கல்ச்சர்ஸ் வருது, அதை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம்.
ம்.
அதில் நல்ல விஷயம் கூட நம்ம வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அதில் நமக்குள்ளேயே நம்ம வந்து ஒழுங்குபடுத்திக்கலாம். இது ரொம்ப தப்பு, பெருசாக வெடி வாங்கி வச்சு இல்லை அளவுக்கு அதிகமான வெடி வாங்கி வெடிச்சு அப்படி பில்டப் பண்ணுறது போல நாலு பேர் சாப்பிட வரலாம், நிறைய வந்து ஹெல்ப் பண்ணலாம், உணவாக போடலாம், கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், நிறைய விஷயம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் பெரிய பெரிய வெடியை கொண்டு வெடிப்பேன் எரிப்பேன் அப்படின்னு சொல்லி நாட்டுக்கும் கேடு, நம்மளை வந்து சுற்றி இருக்கிற உயிர்களுக்கும் கேடு, நமக்கும் கேடு தான் அது. ஸோ அதனால தீபாவளி கொண்டாட வேணாம் சொல்லலை, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம்.
ம்.
ஆனால் அதில் சில ஒழுங்குகள் வரும்போது அரசு நம்ம கிட்ட சொல்லும் போது ஏற்றுக்கணும்.
அது ம்.
அதை விட்டு நீங்கள் இந்து மதத்துக்கு எதிராக சதி தீட்டுறீங்க அது தீட்டுறீங்கன்னு சொன்னால் இதை விட ஒரு முட்டாள்தனம் கேவலம் எங்கேயுமே இருக்காது.
என்னங்க தோழர் இதுல இவ்வளவு இருக்கா? நேத்து வீடியோல வந்து உணவு வச்சு ஒரு அரசியல் பண்றாங்க, நேத்து தான் எனக்கே தெரிஞ்சுது. இப்ப அதுவும் இல்லாம பண்டிகை வச்சு வேற ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல.
ஆமாம் தோழர், நம்மளை சுற்றி எல்லாம் பார்த்தோம்னா அரசியல் தான்.
சரி, அரசியல்லாம்
அதை நம்ம வந்து அவசியம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது தீபாவளி பற்றின கருத்துக்களை உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே தோழர். அப்ப எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் எப்போ அரசியல் படுத்த போறோம்னு தெரியல, பாத்துக்கலாம். ஆனா இப்போதைக்கே நம்ம நேயர்களுக்கு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, சேஃபா தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்க. ரீல்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பொம்மை கையில வைக்கிறது, இல்ல நாய் வால்ல வந்து பட்டாசை கொளுத்தி அடிக்கிறது, ராக்கெட்டை தலைக்கீழ விடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாம ஒரு ஆரோக்கியமான முறையில எப்படிலாம் தீபாவளியை செலிப்ரேட் பண்ண முடியுமோ செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம்.